மஞ்ச நிலைமை, அதாவது சுறுசுறுப்பாக இருந்திருப்பீங்க, அது கொஞ்சம் சோர்வாக இருக்கும், உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கப்படும். அப்போ நீங்கள் உடனுக்குடன் உடம்பை கவனிச்சுக்கணும். இதெல்லாம் மேஷராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பய உணர்வு, பிரயாணத்தில் போகும்போது ஒரு தயக்கம், இதெல்லாமே நம்பிக்கை இழப்பு, இதெல்லாமே நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து தைரியமாக ஆக்கிக்கணும், துணிச்சலாக இருக்கணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும். செலவுகள் வரும், வரவும் வரும், செலவும் வரும், இப்படிதான் இருக்க போகுது இந்த வக்ரகதி பலன்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரயாணங்களில் கொஞ்சம் பொருட்கள் களவு போகிறது, சிறு சிறு அடி காயங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ கவனமாக இருக்கணும், பிரயாணங்களில் கவனமாக இருக்கணும். சகோதர வகையிலையும் கவனமாக இருக்க வேண்டும். உடன் பிறந்த சகோதர சகோதர வகையிலும் கவனமாக இருக்கணும். நல்ல விஷயங்கள் சொல்லும் போது உங்களுக்கு லாபங்கள் இப்போ அதிகமாக கிடைக்க போகுது. இந்த வக்ரகதியால் மேஷராசிக்காரங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். தொழில் பண்ணியிருக்கலாம், உத்தியோகம் பண்ணலாம், வியாபாரம் பண்ணலாம். சகல விதமான வருமானம் தரக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுக்கு இதுவரை வரைக்கும் லாபம் குறைவாக இருந்திருக்கும். அந்த லாபம் இப்போ வந்து அதிகரித்து காணப்படும். அதுதான் இப்போ முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அதை நீங்கள் ரொம்ப பயன்படுத்தி புரிஞ்சுக்கணும்.